அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஆளுமைகள் பார்வையில் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற மூத்த ஏகத்துவவாதி ஏ. அலாவுதீன் அவர்கள் எழுதிய இந்த புத்தகத்திலிருந்து தான் நாம் ஒவ்வொரு ஆளுமையை குறித்து பார்த்து வருகிறோம். அதாவது ஆளுமையாக இருந்தவர்கள், இந்த நாட்டிலே ஆளுமையாக இருந்தவர்கள், அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து என்ன கருத்தை முன்மொழிந்திருக்கிறார் என்பதை தான் இந்த புத்தகத்துடைய சாராம்சமே. இன்றைய தினம் எந்த ஆளுமையை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம்னா, நம்முடைய தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர், காலம் சென்ற முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அம்மையாரை குறித்து தான் நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். அதாவது ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஒரு பிறப்பால் இந்து, இனத்தால் பிராமணர். பிராமண இனத்தை சேர்ந்த ஒரு இந்துவாக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ரொம்ப திறன்பட நேர்மையான ஆட்சி செய்தவர்கள். குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தை பெரிதும் நேசித்தவர்கள். இஸ்லாமியர்கள் மத்தியிலே நல்ல பேர் உண்டு அம்மா அவர்களுக்கு. அவருடைய ஆட்சி காலம் ஒரு சிறப்பான ஆட்சியாகவும், பல சமய நம்பிக்கை மக்களை மதிக்கக்கூடிய, தமிழகம் சட்ட ஒழுங்கு கெட்டு போகாத ஒரு ஆட்சியை கொடுத்தவர் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவருடைய ஆட்சி. நபிகளாரின் போதனைகளை கடைபிடித்தால் இந்தியா அமைதி பூங்காவாகும். நம்ம பொதுவா தமிழகம் தான் அமைதி பூங்கான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நபிகள்நாயகத்துடைய போதனையை இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்தினால் இந்த நாடே சுபிட்சமாக, மங்களகரமாக, அமைதியாக இருக்கும். மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு, அமைதியாக வாழ்வதற்கு நபிகள் நாயகத்துடைய போதனை முக்கியம் என்பதை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது இன்னும் விளக்கமாக உள்ள போய் பார்ப்போமே. இஸ்லாம் என்பது நல்வழி மார்க்கம். இஸ்லாம் என்பது ஒரு நல்ல வழி மார்க்கம். ஒற்றுமையுடன் இருப்பது, நல்ல காரியங்களை செய்வது, அதாவது ஒற்றுமையுடன் இருப்பது, நல்ல காரியங்களை செய்வது, தர்மம் செய்வது, சலாம் சொல்ல முந்திக் கொள்வது, இஸ்லாமியர் இஸ்லாமியர் அல்லாதவர் என்று பாராமல் அனைவரிடத்திலும் அன்புடன் நடந்து கொள்வது, முஸ்லிம்கள் முஸ்லிம் என்று இல்லாமல் எல்லோரிடத்திலையும் அன்பாக நடந்து கொள்வது, கோபத்தை அடக்குவது, மன்னிப்பது, சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைப்பது போன்ற நற்பண்புகளை போதித்தவர் நபிகள் நாயகம். கோபத்தை அடக்குவது, மன்னிப்பது, சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைப்பது போன்ற நற்பண்புகளை போதித்தவர் நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் நற்பண்புகளை மட்டும் நமக்கு போதிக்காமல், நபிகள் நாயகம் நற்பண்புகளை மட்டும் நமக்கு போதிக்காமல் தீயவர்களையும் நல்வழிப்படுத்தியவர். வெறும் நல்ல பண்புகளை மட்டும் நபிகள் நாயகம் சொல்லிட்டு இல்லை, தீய குணமுடைய தீயவர்களை கூட நல்வழிக்கு இழுத்துட்டு வந்திருக்கிறாங்க. உண்மையை பேசுதல், தூய எண்ணத்தோடு வாழ்தல், ஏழை எளியோருக்கு உதவி புரிதல், அனைவரிடத்திலும் அன்புடன் நற்பண்புடன் பழகுதல், அனைத்து மக்களிடத்திலும் அன்புடன் நற்பண்புடன் பழகுதல், புகழையும் அறத்தையும் தராத செயல்களை செய்யாதிருந்தல், புகழையும் அறத்தையும் தராத செயல்களை செய்யாமல் இருந்தல் என்பது இறை தூதர் நபிகள் நாயகம் உலகிற்கு நல்கிய போதனையாகும்.
அன்பு இருந்தால்தான் பிறருக்கு நாம் உதவ முடியும் என்பதை உறுதியாக நம்பி, அன்பு இருந்தால்தான் பிறருக்கு நாம் உதவ முடியும் என்பதை உறுதியாக நம்பி அதன்படி வாழ்ந்து காட்டிய அண்ணல் நபிகள் நாயகம் அவர்கள் போதித்த நல்வழியை பின்பற்றி எங்கும் அமைதி நிலவிடவும் சகோதரத்துவம் தலை தோங்கிடவும் அனைவரும் ஒன்றுபட்டு உழைத்திட வேண்டும். என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அன்பு இருந்தால்தான் பிறருக்கு உதவ முடியும் என்பதை உறுதியாக நம்பி, ஒருத்தருக்கு உதவி செய்யறதா இருந்தா அவர் உள்ளத்துல அன்பு இருக்கணும். நாம பிறர் ஹெல்ப் பண்றதா இருந்தா, சமுதாய சேவை செய்யறதா இருந்தா நமக்கு உள்ளத்துல ஈவ இரக்கம் இருக்கணும்ன்றாங்க. அதுல அதை உறுதியாக நம்பி அதன்படி வாழ்ந்து காட்டிய அண்ணல் நபிகள் அவர்கள் ஒரு அன்பு, அவங்க அன்பே வந்து உருவமானவர்கள் என்று நபிகள் நாயகத்தை நம்ம சொல்றதா இருந்தா அவங்க உள்ளத்துல அன்பு அதிகமாக இருந்தனால்தான் பிற மக்களுக்காக பாடுபட்டார்கள். மேலும் சொல்றாங்க, போதித்த நல்வழிகளை பின்பற்றி, நபிகளார் அவருடைய போதித்த நல்வழிகளை பின்பற்றி எங்கும் அமைதி நிலவிடவும் சகோதரத்துவம் தலைந்தோங்கிடவும் அனைவரும் ஒன்றுபட்டு உழைத்தல் வேண்டும். எங்குமே எல்லா இடங்களிலும் அமைதி நிலவ வேண்டுமா? சகோதரத்துவம், அண்ணன் தம்பியாக வாழணுமா? நீ பெரியவன் நான் பெரியவன், நான் உயர்ந்த ஜாதி நீ கீழ் ஜாதி, நான் எங்களுடைய இனம்தான் உயர்ந்த குலம், உன்னுடைய குலம் தாழ்ந்த குலம் என்றெல்லாம் மனிதருக்கு மத்தியில பாகுபாடு காட்டாம அம்மையார் எப்படி சொல்றாங்கன்னா, அனைவரும் ஒன்றுபட்டு உழைத்திட வேண்டும். எப்படி உழைத்திட வேண்டும்? எங்கும் அமைதி நிலவிட சகோதரத்துவம் தலை தோங்கிட, எங்கும் அமைதி நிலவிட சகோதரத்துவம் தலை தோங்கிட நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உழைத்திட வேண்டியது. இதற்காக வேண்டி நம்ம எல்லோருமே உழைக்கணும். மனித குலம் அனைவரும் சகோதரர்களாக நிம்மதியாக வாழணும்னா நமக்கு மத்தியில் அன்பு இருக்க வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தரை நேசிக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் இருக்க வேண்டும். குரோதம், ஆத்திரம், பிறரை பழிவாங்குதல், கெட்ட எண்ணம், பொறாமை, இது போன்ற தீய பண்புகளை விட்டு நாம விலகி இருக்க வேண்டும் என்பதை அம்மையார் சொல்றாங்க. யார் சொல்வதாக? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதாக. நபிகள் நாயகத்தின் போதனைகளை அனைவரும் கடைபிடித்து வாழ்ந்தால் இந்திய நாடு அமைதி பூங்காவாக விளங்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளை அனைவரும் கடைபிடித்து வாழ்ந்தால் இந்திய நாடு அமைதி பூங்காவாக விளங்கும். நபிகள் நாயகத்தின் நல்வழியை பின்பற்றி செயல்படுவோம். ஜெயலலிதா ரம்ஜான் மற்றும் மீலாது உரையில் 2014 விகடன்ல இந்த பிரசுரமாயிருக்கு. அதாவது வந்து விகடன் நாளிதழ் வந்து அம்மையார் பேசிய கருத்தை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப அம்மையார் என்ன சொல்றாங்க? குறிப்பா நபிகள் நாயகத்துடைய போதனையை இந்தியா பின்பற்றினால் இந்தியா அமைதி பூங்காவாக விளங்கும். அப்ப எங்கும் அமைதி நிலவிட சகோதரத்துவம் தலை துவங்கிட நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். நபிகள் நாயகத்துடைய நல்வழியை நாம் பின்பற்ற வேண்டும் என்று முன்னால் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சொன்ன வழியிலே சொன்ன போதனையை நாம் அனைத்து சமுதாய மக்களுக்கும் எடுத்து செல்வோம். அனைத்து சமய மக்களுடைய நல்லிணக்கத்தோடு இந்தியாவில் இந்த தமிழகத்தில் நாம் வாழ வேண்டும். அனைவரும் அண்ணன் தம்பிகளாக, ஒரு தாய் பெற்ற பிள்ளைகளாக, இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர் என்று பாகுபாடு இல்லாமல் சமய நல்லிணக்கத்தோடு இந்தியா முழுக்க நம்ம வாழ முயற்சிக்க வேண்டும். அதற்குண்டான முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டவனாக அடுத்த ஒரு ஆளுமையுடைய பார்வையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த செய்தியை அடுத்த உரையில நான் உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வருகிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.